வணக்கண்ணா. தொப்பூர் மேலே பார்க்கிங் விநாயகா மளிகை லாரி பார்க்கிங், பார்க்கிங் விநாயகா மளிகை லாரி பார்க்கிங் தொப்பூர் மேலே. தொப்பூர் மேலேன்னா ஒரு சின்ன நம்ம டிரைவர்களுக்காக ஒரு சின்ன ஒரு மெஸ், சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர், ஊறுகாயோட காலையில் எட்டு மணிலேருந்து ராத்திரி ஒரு மணி வரைக்கும் கொடுக்குறோம். சப்போஸ் வரத்துக்கு ஒரு ஒரு ஒன்றே கால் ஆகுது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னா கூட நாங்கள் ஒரு ஒன்றே கால் வரைக்கும் கூட வெயிட் பண்ணுவோம். நின்று உங்களுக்கு சூடாக சுவையாக சாப்பாடு போடுறோம். அது இல்லாத நம்மக்கிட்ட பாத்திரம் இருக்குது, பிளாஸ்டிக் ஐட்டம் இருக்குது, காய்கறி இருக்குது, ஃப்ரெஷ்ஷான காய்கறி இருக்குது. காய்கறி ஒரு சில காய்கறி வந்து ஆர்கானிக் காய்கறி வச்சுக்கிறோம், மருந்தடிக்காத எங்கள் தோட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம். அதுவும் நம்ம நன்மைக்காக நாங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம், அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறோம். மளிகை இருக்குது, பாத்திரம் ஐட்டம் இருக்குது, ஸ்டவ்வு குக்கர்லாம் எல்லாமே இருக்குது. மோர் தனியாக வச்சுக்கிறோம், அது சாப்பிட்லாம் கூட பரவாயில்ல, மோர் மட்டும் கூட சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் ஃப்ரீ தான். சாப்பாடு மட்டும் முப்பது ரூபா, அன்லிமிட்டெட். எட்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆகும், ராத்திரி ஒரு மணி வரைக்கும். அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் கூட நாங்கள் பண்ணி கொடுக்குவோம். இது வேறு சேவையாக எடுத்துக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள். லாரி பார்க்கிங்னாங்க தொப்பூர் மேடு ஞாபகம் வச்சுக்கோங்க. லாரி பார்க்கிங் தொப்பூர் மேடு, கடை பேர் பார்க்கிங் விநாயகா மளிகை, பெரிய கடை. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு ஞாபகப்படுத்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.